ஓம் நம சிவாய.
இப்போது நாம் இப்போ பேச இருக்கக்கூடிய சப்ஜெக்ட் என்ன அப்படின்னா, வரப்போகும் திருக்கணித sani peyarchi, அதாவது ஏப்ரல் மாதம் வர இருக்கு. அந்த ஏப்ரல் மாதம் வர இருக்கக்கூடிய அந்த sani peyarchi நமக்கு என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத தான் நாம் இப்போ பேச வந்திருக்கிறோம். ஏப்ரல் 2025 முதல் மற்றும் மே மாதம் 2028 வரை கிட்டத்தட்ட 3 ஆண்டுகளுக்கு இந்த மீனத்தில் sani peyarchi சஞ்சாரம் செய்கின்றார். அதில் 2 முறை 5 5 மாதங்கள் வக்ரமாவார். ஆக இந்த மீனராசியில் சஞ்சரிக்கக்கூடிய sani peyarchi 12 ராசிக்கும் ஏப்ரல் 2025 முதல் மே 2028 வரை மீனராசியினுடைய sani peyarchi சஞ்சாரம் எந்த வகையில் நமக்கு என்னவாக இருக்கும் என்பதை முக்கியமாக கவனிக்க வேண்டும். ஏன்னா கிரகங்கள்லேயே மிகவும் ஒரு வலிமை உடையது ஈஸ்வரன் என்ற பட்டம் பெற்றவர் அல்லவா, கிங் மேக்கர்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சனீஸ்வரரை நாம் வணங்கி, சனீஸ்வரருடைய தாசன் யாரு? முதல்ல மகா கணபதியை நாம் வணங்க வேண்டும். அற்புத கீர்த்தி வேண்டின், ஆனந்த வாழ்க்கை வேண்டி, நற்பொருள் குவிதல் வேண்டி, நலமெல்லாம் பெருக வேண்டின், கற்பக மூர்த்தி தெய்வம் களஞ்சிய திருக்கை சென்று பொற்பதம் பணிந்துவார் பொய்யில்லை கண்ட உண்மை. நவக்கோள்களுக்கு அடக்கமாகி அந்த அருணகிரிநாதர் எழுதிய பாடல் முருகப்பெருமானுக்கு. நாள் என் செய்யும் வினைதான் என்னை செய்யும், என்னை நாடி வந்த கோள் என் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும், குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினேன். சிவபெருமானை பற்றி நம்ம நிறைய பாடல் பாடலாம். அதில் முக்கியமான பாடல் உலகெல்லாம் உணர்ந்த ஓதற்கரியவன் சேக்கிழார் பாடியது. உலகெல்லாம் உணர்ந்த ஓதற்கரியவன் நிலவிலாவிய நீர்மெலி வேணியன் அலையில் ஜோதி அம்பலத்தாடுவான் மலர்செல்முடி வாழ்த்தி வணங்குவோம். இந்த பாடல் மிகவும் சிறப்புடைய ஒரு பாடல். இதில் 72 அட்சரங்கள் வார்த்தைகள் இருக்கின்றன. இதை சேக்கிழாரே பாடியதால் சேக்கிழாருடைய அருள், இதை நடராஜரே அடியெடுத்து கொடுத்ததால் நடராஜனுடைய அருள், பஞ்சபூதங்களுடைய அட்சரமாகிய ஆ ஊ மா இருப்பதால் படைத்தல் காத்தல் அடித்தல் பஞ்சபூதத்தினுடைய அருளாசிகள், 63 நாயன்மார்கள், 9 தொகை அடியார்கள், இப்படி எல்லோருடைய அருளையும் பெறக்கூடிய துதியாக இந்த பாடல் இருக்கின்றன. அதற்கப்புறம் மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றல் வீங்கிற வேணியும் மூசு வந்தரை பொய்கை போன்றதை ஈசை எந்த நிலையிலே சொல்வது யாரு? அப்பர் என்ற நாவுக்கரசர். அதுக்கப்புறம் திருநாவுக்கரசர் காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவர் தம்மை நன்னறி உய்ப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாம நமச்சிவாயம் என்று சொல்லுகின்றார். அதுக்கப்புறம் சுந்தரர் பித்தா பிறைசூடி பெருமானே அருளாளால் அத்தா என காலால் அல்லேன் எனலாமே என்று சுந்தரர் பாடுகின்றார். மாணிக்கவாசகர் எல்லாத்திற்கும் மேலே போய் நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் வாழ்க, கோகிலியாண்ட குருமனின் தான் வாழ்க, அவன் அன்னிப்பான் தான் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வெல்க, வேகம் கொடுத்து ஆண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்சகன் தன் பேய்களல் வெல்க, புறத்தாருக்கு சேயோன் தன் பூங்குழல் வெல்க என்று எம்பெருமான் ஈஸ்வரனை பற்றி மிகவும் சிவபுராணத்தில் அற்புதமாக கணக்கிடுகின்றார் திருமூலர். சிவசிவ என்கிற தீவினையாளர், சிவசிவ என்கிற தீவினை மாலும், சிவசிவ என்கிற தேவரும் ஆவர், சிவசிவ என்கிற சிவகதிதானே. அப்பனை நந்தியை ஆறாமுதிலை ஒப்பில்லா வல்லலை ஊழி முதல்வனை எப்பொரு சாயுமின் ஏத்துமின் ஏத்தினால் ஈஸ்வரர் பெறலாமே. நந்தீஸ்வரர் எம்பெருமான் நாளோறு வணங்குவோருக்கு புந்தியில் ஞானம் சேரும், பொலிவுற செல்வம் கூடும், சிந்தையில் அமைதோறும் சிறப்புற மக்கள் சேர்வர், இந்திர போகம் கிட்டும் இணையில்லா வாழ்வுதானே, இணையில்லா வாழ்வுதானே. ஏனென்றால் சிவனுடைய தாசன் சனீஸ்வரர். அதனால் சிவனை பற்றி நம்ம அற்புதம் சொன்னது. அம்பாளுடைய தாசனாகவும் அவர் இருக்கிறார். அதனால் அபிராமி அம்மனுடைய பாடல்களை பாடுவதும் அம்பிகையினுடைய பாடல்களை நாம் செய்வதும் தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தலைவரியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனது நல்லன எல்லாம் அன்பர் என்பவருக்கே அபிராமி கடைக்கண்களே. நமக்கு பல வித்தைகள் சிறப்புகள் எல்லாம் சனியினுடைய மந்தத்தன்மைகள் ஏற்படாமல் சிறப்பாக பெறுவதற்கு குரு பிரம்மா, குரு விஷ்ணு, குரு தேவ, குரு மகேஸ்வரா, குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்ம குருவே நமக. உலகெல்லாம் பணிகின்ற கலைமகளே போற்றி. கலைமகளுடைய அருளும் நமக்கு வேண்டுமல்லவா? அதனால் புத்தகத்தில் உரை மாதே பூவில் அமர்ந்துரை வாழ்வே வித்தக பெண் பிள்ளை நங்காய் வேத பொருளுக்கு இறைவி முக்தியின் குடையுடையாளே மூவுலகம் தொழும் தேவி செப்புக முத்தனையுடைய செவ்வரி ஓடிய கண்ணாய் முத்து நிறந்த வெண்பல்லாய் முருகம்பி மேன் நிறத்தாலே தக்கோலத்திலிருந்து எக்கால் உனைத்துளோம் எழுத்தரு புத்தி உன்னை போய் ஆக்க எம்பெருமாட்டி சரஸ்வதி பூஜை பண்ணி பாலோடு பழத்தை நிரப்பி நங்காய் நங்காய் நமோஸ்து, ஞான கொழுந்தே நமோஸ்து, கல்வி கரசிய நமோஸ்து, கணக்கரிய தேவிய நமோஸ்து. அஷ்டலட்சுமியும் ஒன்று சேர இஷ்டமித்திரர்கள் இணைந்து சேர ஈடில்லா செல்வங்கள் ஈரெட்டும் எங்கள் இல்லம் வந்து சேரட்டும். அஷ்டலட்சுமி என்பது எட்டை குறிக்கும். ஓம் நமோ நாராயணா என்பது எட்டெழுத்து மந்திரம். செடியாய வல்வினைகளை தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயில் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயரும் கிடந்து இயங்கும் படியாய் கிடந்து பவளவாய் காண்பானே என்று சொல்வது யார்? பாசுரங்களாகிய ஆழ்வார்களுடைய பாசுரங்களாகும். இப்படிப்பட்ட பாசுரங்களாலும் இறைவனுடைய அருளாலும் நவகிரகங்களாலும் திக்பாலர்களாலும் சனீஸ்வரன் நீலாதேவியே போற்றி, ஈஸ்வரின் தாசனே போற்றி, சூரியன் மைந்தனே போற்றி, காலபைரவருடைய அருளாசி பெற்றவனே போற்றி, பைரவரின் நேசனே போற்றி, அப்படிப்பட்ட அம்பாளுடைய நேசனே போற்றி, அப்படிப்பட்ட சிவன் அருள் கொண்ட அந்த சனீஸ்வரன் நீலாதேவியை வணங்கி சிவன் அம்பாள் பெருமாளுடைய ஆசியாக இருந்து கொண்டு இந்த வரப்போகும் மீன sanipeyarchi 12 ராசிக்கும் எத்தகைய பலன்களை அவர் தரப்போகிறார் ஆண் பெண் இருபாலருக்கும் என்பதை பலன்களோடும் பரிகாரங்களோடும் இப்போது நாம் பார்க்க இருக்கிறோம். மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த sanipeyarchi என்னவாக இருக்கும் என்பதை பார்ப்போம். ஆஹா, பொங்கு சனி யோகத்தில் உங்கள் ராசிக்கு சனீஸ்வரர் பெயர்ச்சி ஆகிறார். ஏற்கனவே ஏழரை சனியில் இருந்து வந்தீங்க, பாதச்சனியாக இருந்தீங்க. இப்போ உங்களை விட்டு வெளியேறி ராசிநாதன் சனீஸ்வரர் மூணிலே சஞ்சரிக்கிறார். இந்த மூணாம் இடம் மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாகும். உங்களுடைய முயற்சி, வெற்றி, காரியம், அணுகுமுறை, கம்யூனிகேஷன் அனைத்துமே நன்மையாக இருக்கும். ஆக மூணாம் இட சனீஸ்வரரால் பொங்கு சனியாக மாறி ஏழரை சனியில் இதற்கு முன் இருந்து வந்த எந்த இடையூறுகளையும் இப்போது சமாளித்து உங்கள் எதிர்காலத்துக்கான நல்ல வழிமுறைகளை இப்போது வகுத்து கொண்டு செயல்பட போகிறீர்கள். பணம், இயற்கையிலேயே தனாதிபதி இவர். மூணாவது பார்வை பூர்வ புண்ணிய யோகஸ்தானத்திற்கு அமைவதால் நெருக்கடியான கடன்களை பைசல் பண்ணுவீர்கள். சிறிய முதலீடுகள் பெரிய முதலீடுகளாகும். சொந்த முயற்சியில் பெருமளம் சம்பாதிப்பீர்கள்.
சொத்துக்கள் வாங்குவீர்கள். வாகன வசதிகள் உண்டு. சிலருக்கு நல்ல வரன்களும் வரவுகளும் வரும். உங்கள் எழுத்து, பேச்சு, அணுகுமுறை, நுட்ப வேலைகள், திறமைகள் எல்லாம் மிகவும் திரவிய லாபங்களே. உங்கள் ஜாதகத்தில் கன்னி கும்ப மகாலட்சுமி வீடாகவோ அல்லது இதில் 4 பிரஸ்தார பொருள் 20 சர்வாச பொருள் இருந்தால் எதிர்பார்க்காத அளவில் பெரிய அளவில் பணங்கள் வரும், சொத்துக்கள் வந்து சேரும், விட்டு போனதில் கிடைக்கும். ஃபாரின் மூலமாக டாலர்கள், பங்கு சந்தையால் ஆதாயங்கள், ஸ்பெக்குலேஷன் மூலமாக அதிர்ஷ்டங்கள், பெண்வெளி சொத்துக்கள், இப்படி ஏதேனும் ஒரு வகையில் பணம் புரள அதிக வாய்ப்பு இருக்குது. உங்கள் தேவைகளை சரியாக பூர்த்தி செய்து கொள்வீர்கள். குடும்பம், இதில் எந்த ஒரு நிலைகளையும் அவர்கள் விருப்பத்தோடு தான் நீங்கள் செயல்படுவீர்கள். பெண்களை இணைத்து செய்த ஆண்களுடைய முதலீடு, ஆண்களை இணைத்து செய்யும் பெண்களின் கூட்டான தொழில் மற்றும் சொத்துக்கள், வாகனங்கள், விருப்பப்பட்டவைகள், விலை உயர்ந்த பொருட்கள், ஆடை அணிகலன்கள், ஆபரணங்கள் அனைத்தும் மிகவும் சிறப்பாக அமையும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய சுபகாரியங்கள் ஜாம் ஜாம் என்று நடைபெறும். பேரன் பேத்திகளுக்கு என்றும் அவருடைய எதிர்காலத்திற்கென்றும் வாரிசுகளுக்கென்றும் வளமான ஒரு வாழ்க்கையை வகுத்து தந்து பெருமைக்குரியவராக இருப்பீர்கள். உங்கள் இல்லத்தில் வரக்கூடிய இனபந்துக்களும் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பார்கள். மாணவர்களுக்கு ஆரம்ப கல்வி அல்லது உயர்கல்வி எதுவாக இருந்தாலும், பகுதி நேர படிப்பாக இருந்தாலும் விட்டு போன படிப்பை மீண்டும் எடுத்து படித்து வெற்றி வாகை சூடுவீர்கள். சில பாரின் சென்றும் படிக்கக்கூடும். நீங்கள் நினைத்த துறையில் படித்து அதன் மூலமாக ஒரு சாதனை செய்ய சரித்திர சான்றாக இந்த sanipeyarchi அமைந்துள்ளது. அது மட்டுமல்ல, விளையாட்டு, வினாடி வினா, சமூக சேவை, இப்படியெல்லாம் கூட உங்கள் பெயர் விளம்பரமாகும். சில அரசு ரீதியான உரிமைகளையும் பெறுவீர்கள். சில அயல்நாடு சென்றுதான் விரும்பிய பாடத்தை படிக்கவும் அதற்கான சந்தர்ப்பமும் எந்த வகையிலும் கைகூடும். தொழில், சனீஸ்வரர் அவருக்குரிய ஸ்தானமான மூன்றில் சஞ்சரிப்பதால் தொழிலில் உங்களுக்கு ஒரு முக்கியமான அம்சங்கள் காத்திருக்கிறது. வேலையில் இருப்பவர்களோடு விடுபட்டு சுயமாக தொழில் செய்ய அதிக வாய்ப்புகள் இருக்குது. அந்த வேலையே கூட ஒரு பிரைவேட் நிறுவனங்களாக இருந்தால் கூட அது ஸ்திரமான பணிகள், அரசார்ந்த வகையான பெரிய அதிகாரிகளாகக்கூடிய வாய்ப்புகள், ப்ரமோஷன்கள், இப்படியெல்லாம் உங்கள் தொழிலில் நீங்கள் சில நல்ல வாய்ப்புகளையும் வருவாய்களையும் நல்ல சந்தர்ப்பத்தையும் ஆட்கள் பலத்தையும் அரசியல் தொடர்பும் கண்டிப்பாக உங்களுக்கு அமைந்திடக்கூடும். அது மட்டுமல்ல, இந்த தொழிலை நீங்கள் எடுத்து செய்யும் எதுவுமே வீண் போகாது. உத்தியோகத்தில் ஒரு பெரும்புகழ் கண்டிப்பாக கிடைக்கும். ஆக பதவி உயர்வுகள் தரப்படக்கூடிய வாய்ப்புகளும் நிறைய இருக்கின்றன. பணியாட்களால் கூட ஏதேனும் சங்கம், பொறுப்புகள், முக்கிய விஷயங்களால் கூட நீங்கள் யார் என்று பரபரப்பாக பேசப்படுவீர்கள். தொழிலில் நல்ல ஒரு பணப்புழக்கமும் பல வகையில் வருமானங்களும் ஏற்படக்கூடும். எந்த வகையில் பார்த்தாலும் விவசாயிகளுக்கு நஞ்சை புஞ்சை மற்றும் தானியங்கள், கால்நடைகள் இதனால் நல்ல ஆதாயம் இருக்கிறது. உங்கள் சொத்துக்களை கூட லீசிங் என்ற மேலிருந்து மீட்டி தனது சொத்தாக ஆக்கி கொண்டு அதிலே நன்கு பரிணமிப்பீர்கள், பணம் திரட்டுவீர்கள், அதிலே பல மகசூல்களை கண்டு வெற்றி காண்பீர்கள். கலைஞர்களுக்கு சிறிய சந்தர்ப்பமெல்லாம் பெரிய பேனர்களாக மாறி இப்போது பெரிய அளவில் யார் என்று பேசப்படக்கூடியவர்களாக நீங்கள் இருப்பீர்கள். அது மட்டுமல்ல, உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் எல்லாம் நீங்கி அதில் இருந்து தப்பித்து கொண்டு தனக்குன்னு ஒரு கௌரவத்தை தேடிக்கொள்வீர்கள். அரசியல் இருப்பவர்கள் அதிமுக்கிய பதவிகள் உங்களுக்கு தரப்படுகின்றன. பினாமிகளால் பயனடைவீர்கள். லஞ்ச லாவண்யங்கள், சட்டம், அதில் இருக்கக்கூடிய விரோதங்கள், அரசு அதிகாரங்கள் மற்றும் இவையெல்லாம் உங்களுக்கு அணுகுமுறையாக மாறி அவைகளெல்லாம் ஆதாயத்தையும் செல்வாக்கையும் விஐபிகளுடைய தொடர்பையும் வெற்றியையும் வாய்ப்பையும் உண்டாக்கி தருகின்றன. எண்கணிதத்தில் சனீஸ்வரருடைய நிலை, உங்களுடைய பிறப்பு தேதி, விதி எண்கள் மற்றும் உங்கள் பெயர் அமைப்பு, ஸ்தாபனம், ஒப்பந்தம், இலக்கம், முக்கிய ஆவணங்கள் அனைத்துமே 14, 15, 20, 35, 98 இந்த எண்கள் இணைந்து வரக்கூடிய அமைப்பும், அத்துடன் F, P, V, H, E இந்த எழுத்துக்களை முதலாக இணைந்து வரக்கூடிய எதுவும் இந்த பெயர்ச்சியில் உங்களுக்கு சிறப்பான பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கக்கூடும். வாஸ்துவில் sani peyarchi palangal மேற்கு, வடக்கு, தென்கிழக்கு இந்த மூன்று திசையில் இருக்கக்கூடிய வீடு, வியாபார ஸ்தலங்கள், தொழில்நிலைகள், இதனுடைய முயற்சிகள், பயணங்கள் யாவுமே உங்களுக்கு திரவிய லாபத்தை சீக்கிரம் உண்டு பண்ணும். கவனக்குறிப்பின் கடவுள் உங்களுக்கு இந்த பொங்கு சனியாக இருப்பதால் பெரிய பாதிப்புகள் இல்லை. இருந்தாலும் கூட சனீஸ்வரர் வக்ரமாகின்ற பொழுது ஏதேனும் சில தடைகளையும் பாதிப்புகளையும் பணவிரயத்தையும் உங்களுக்கு சரீர பிரச்சனையும் உண்டாக்கலாம். அப்போது என்ன பரிகாரம்? சுமங்கலிகளுக்கு அல்லது திருமணம் ஆகாதவர்களுக்கு, ஏழை எளியவர்களுக்கு தங்களால் முடிந்த உதவிகளை செய்வது, வெண்மை கருப்பு நிற பொருட்களை தானம் செய்வது, பசுவுக்கு உணவு தருவது, கருடன் படமோ அல்லது விஷ்ணு லட்சுமி ஸ்தோத்திரங்களோ அல்லது சிவசக்தி ஸ்தோத்திரங்களோ இத்தகைய படம், பாராயணம், புத்தகங்களை பிரிண்ட் செய்து கொடுப்பதோ பிறருக்கு கொடுப்பது நன்மை. இருமுகம் அல்லது ஆறுமுகம் கொண்ட ருத்ராட்சங்களை அணிவது உங்களுக்கு உகந்த ஒன்றாக இருக்கும். சுக்கிர விரதம், மகாலட்சுமி பூஜைகள், சுப வைபவங்கள் பூஜைகள், பிரதோஷ விரதங்கள் மற்றும் வளர்பிறையில் வரக்கூடிய பைரவருடைய வழிபாடுகள், காளி உபாசனை, சக்தி உபாசனை இவைகள்லாம் உங்களுக்கு இந்த sanipeyarchi இன்னும் சிறப்பை ஏற்படுத்தி தரும். அதுபோக மகாலட்சுமியினுடைய எந்திரம் அல்லது அம்மன் மூலிகை வைத்து பூஜிப்பது, மும்மூர்த்திகள் ஸ்தலமான திருச்சியில் இருக்கக்கூடிய உத்தமர் கோவில் சென்று வழிபடுவது, விராலிமலையில் இருக்கக்கூடிய முருகனையும், பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய மணக்குள விநாயகரையும், மயிலில் இருக்கக்கூடிய கற்பகாம்பாளையும், மேற்கு பார்த்த கபாலீஸ்வரையும், அதியமான் கோட்டையில் உள்ள கால பைரவரையும், தனி கால பைரவரையும் நீங்கள் சென்று வழிபட்டு வந்தால் இந்த பொங்கு சனி இன்னும் உங்களுக்கு சனீஸ்வரருடைய அருளால் சிறப்பாக அருளும் என்று கூறிக்கொள்கிறேன். கும்பராசி அன்பர்களே, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏழரை சனியில் ஏற்கனவே இருந்தீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சென்மச்சனியாக இருந்தீங்க. இந்த ஏழரையில் பெரிய பாதிப்பு இந்த நடுவில் வர சென்மச்சனி தான். இப்போ இந்த சென்மச்சனிலேருந்து ரிலீஸ் ஆகிறதே பெரிய யோகம் நீங்கள் எடுத்துக்கிறோம். ஏன்னா ராசியாதிபதி அல்லவா, அங்கே இருந்தார் அல்லவா. இப்போ இந்த பாதச்சனியாக மாறுகிறார். அப்போ நம்ம ஏற்கனவே இருந்த ஏழரை சனியில் இந்த 2.5 வருஷம் இந்த சென்மச்சனியினுடைய பாதிப்பு இந்த பாதச்சனியில் இருக்காது. மேலும் இந்த 2.5 வருஷமாக எந்த வகையான இடையூறுகள் உங்களுக்கு இருந்ததோ, ஒரு அவமதிப்புகள், ஒரு பாதிப்புகள், பண விரயங்கள், தன்னுடைய காரியங்கள் எதுவும் முடியலே என்ற ஏக்கம், கண்டம் காட்சிகள், சரீர உபாதைகள், மரணத்துக்கு ஒப்பான கண்டங்கள், அறுவை சிகிச்சைகள், இதெல்லாம் கூட இந்த சென்மச்சனியில் இருக்கும். என்ன வருது எது என்று சொல்ல முடியாத பயமுறுத்தலாக இருக்கும். இப்போ நம்ம அதுக்கெல்லாம் ஒரு நிவாரணத்தை இரண்டில் வரக்கூடிய சனீஸ்வரர் உங்களுக்கு இடப்பெயர்ச்சியால் ஏற்படுத்தி தருகிறார். அவரால் என்ன ஓரளவு நன்மை வரப்போகிறது. மங்கு சனி என்றாலும் கூட உங்களுக்கு ராசிநாதனாக வருவதால் பெரிய பாதிப்புகள் இல்லை. அதுபோக உங்கள் ஜாதகப்படி சுக்கிரனோ புதனோ அல்லது சுக்கிரன் புதனோ அல்லது சனீஸ்வரருடைய தசாபுத்திகள் நடைமுறையில் இருந்தால் இந்த காலகட்டத்தில் இந்த மங்கு சனி வரக்கூடிய பாதிப்புகள் நீங்கி நன்மையான பலன்களை கூட நீங்கள் பெற்றிட முடியும். பணம் உங்கள் ராசிக்கு இயற்கையிலே அவர் ராசியாதிபதி ஆவார். அத்துடன் இப்போது தனஸ்தானம் என்று சொல்லி இரண்டில் தான் அவர் இடம்பெறுகிறார். தன்னுடைய விசேஷ பார்வையை பொறுப்பாக வைத்திருக்கிறார். ஆக எந்த வகையில் பார்த்தாலும் சனி பணத்தொடர்புடைய அமைப்புகள் அதிகம் ஏற்பட்டிருப்பதால் இந்த இடம் உங்களுடைய ஜாதகப்படி தனுசு ரிஷப மகாலட்சுமி வீடாக இருந்தால் அல்லது இந்த தனுசு ரிஷபத்தில் அஸ்தவர்க்கப்படி பிரஸ்தார பலன் 4, சர்வாஸ்த வர்க்க பலன் 25க்கு மேல் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும், பண வரவுகள் வரும், கடன்களை சீர்படுத்துவீர்கள், உங்களுடைய எந்த அபிலாசைகளையும் நிறைவேற்றி கொள்ள முடியும், கஸ்டமர்களை கவர்வீர்கள். ஷேர் மார்க்கெட், மணி மார்க்கெட், வெளிநாடு பயணம், டாலர்கள், மருத்துவ வாகன இன்சூர் லோன்கள், இதன் மூலமாக தனக்கும் தன் குடும்பத்துக்கும் தேவையானவற்றை பூர்த்தி செய்து கொடுப்பீர்கள். குடும்பம் இந்த இடத்தில் தான் இவர் இருக்கிறார். குடும்ப தலைவன் அல்லவா, மனதில் கொண்டு தன் மனைவி மக்கள் இந்த விஷயத்தில் நன்கு ஆலோசித்து செய்வது. எப்போவுமே அவர் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு பலன்களை உடனே நம்ம பெற்ற முடியாது. அது குருவுடைய வீடாக வேற இருக்கு. அதனால அக்கறை எடுப்பார், ஆனால் அதை செய்வதற்கு நாளாகும். குடும்பத்தில் உள்ளவர்கள் பொறுமையாக குடும்ப தலைவனை உங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டும். சில சூழ்நிலைகளை கடன் வாங்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படலாம். அது சுப செலவுகளாக இருக்கும். ஆக எந்த வகையிலும் இரவு பகல் பாராது உழைத்து தான் தன் குடும்பத்தை அவர் எந்த வகையிலும் ஒரு சீர்படுத்தி வருவார். கௌரவ அந்தஸ்துக்கு பங்க வராமல் தன்னை தற்காத்துக் கொள்வார். மாணவர்கள் கல்வி ஸ்தானங்களோடு இவர் சனீஸ்வரனுடைய தொடர்பு இருப்பதால் இயற்கையிலே உங்களுக்கு புதனும் வலுத்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்து குரு புதன் குரு சுக்கிரனுடைய தசாபுத்திகள் இருந்தால் படிப்பை நீங்கள் எப்படியும் தொட்ட படிப்பை முடித்துவிட முடியும். இல்லையேல் இந்த மங்கு சனியால் படிப்பில் தேக்கமும் பண விரயமும், நீங்கள் விரும்பிய படிப்பை பெற முடியாத சூழ்நிலையும், கல்வி நிறுவனங்கள் சரியாக அமையாமல் காசு பணம் செலவுகளும் ஏற்படலாம். மேலும் நீச்சர்களாலும் மற்ற தொடர்புகளாலும் உங்களுடைய படிப்புகள் தடைபடலாம், அரியர்ஸ்கள் அமையலாம். இதை கவனத்தில் கொண்டு மாணவர்கள் வேடிக்கை விளையாட்டு வினோதங்களை நீக்கி தனது குடும்பத்தை அனுசரித்து ஆசிரியர்கள் அணுகுமுறையோடு படிக்க வேண்டும். தொழில், சொந்த தொழில் இருப்பவர்களுக்கு அதிக தூரம் முதலீடுகள் செய்யாமல் ஓரளவாக எதையும் செய்து தன்னுடைய தொழிலில் ஏதேனும் சில பிரச்சனைகள் இருந்தாலும் இவற்றை சரியாக சீர்படுத்திக் கொள்ள வேண்டும். கூட்டு முயற்சிகளை தவிர்க்கவும். குறைந்த வட்டி அரசு கடன் ஆதரவுகளோடு எதையும் செய்து கொள்ள வேண்டும். உத்தியோகஸ்தர்கள் தன்னுடைய பணியில் தனக்கு மேல் கீழ் உள்ள அனுசரித்து எதையும் நூதனமாக செய்து கொள்ள வேண்டும். இடமாற்றம் ஏற்படலாம்.
பதவி உயர்வு என்பதே உங்கள் ஜாதக யோகம் இருந்தால்தான் நடக்கும். இல்லையேல் இருப்பதை கொண்டு ஜீவனம் செய்து கௌரவமாக கடந்து வந்தால் போதுமானது. இதற்கெல்லாம் பலன் அடுத்த சனி பெயர்ச்சியில் இருக்கின்றன. மேலும் தொழில் ரகசியங்களை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். விவசாயிகள் கருப்பு நிற தானியங்கள், கால்நடைகள் மற்றும் பயிர்கள் இவற்றின் முதலீடுகள் அதிகம் வேண்டாம், பாதிப்புகள் வரும். நஞ்சையோ புஞ்சையோ இவற்றை ஒத்தியின் பேரில் தற்போது விட்டுவிடுவது நல்லது. மற்றும் சரியான அணுகுமுறைகளும் ஆள்கள் பலமும் ஆதரவும் இருந்தால் உங்களுக்கு இந்த விவசாயத்தால் பெரிய பாதிப்பு வராமல் தற்காத்து கொள்ள முடியும். இன்சூர் பாதுகாப்புகளும் தேவை. சக தோழர்களோடு வேலையாட்களோடு அனுசரித்து போனால் ஓரளவு நன்மையே. பெரிய விவகாரங்களில் நீங்கள் தலையிட வேண்டாம். கலைஞர்கள் எந்த வகையில் பார்த்தாலும் உங்களுக்கு நன்மையான பலன்கள் இல்லை. கிடைக்கும் வாய்ப்பை ஏற்று இப்போதைக்கு செய்வதுதான் சிறந்தது. அரசியல் இருப்பவர்கள் தன் கட்சி, தன்னை சேர்ந்தவர்கள், தன் நலனில் அக்கறை செலுத்துபவர்கள், இவர்களையெல்லாம் மனதில் எண்ணி செயல்பட வேண்டும். மக்கள் செல்வாக்கு குறைவே. முக்கிய பொறுப்புகள் உங்களுக்கு தரப்பட மாட்டார்கள். மற்றும் பினாமிகளாலோ பிறராலோ மக்களாலோ நீங்கள் எந்த வகையிலாவது ஒரு கௌரவ அந்தஸ்துக்கு பங்கு வரலாம். கவனம் தேவை. ஜோதிடத்தில், அதாவது எண் கணிதத்தில் சனீஸ்வரருடைய எண்கள், உங்கள் பிறப்பு தேதி, விதி எண்கள் இவையெல்லாம் உங்கள் பெயர், அமைப்பு, ஸ்தாபனம், ஒப்பந்தம், இலக்கம், முக்கிய ஆவணங்களில் 26, 56, 58, 68, 78 இந்த எண்கள் இணைந்து வரக்கூடியதும், அத்துடன் R, U, X, H, G இந்த எழுத்துக்களை முதலாக கொண்டு வரக்கூடியவர்களும் இப்பெயர்ச்சியில் ஓரளவு சாதகமான பலன்களை அவர்கள் பெற்றிட முடியும். ஜோதிட அடிப்படையில், வாஸ்து அடிப்படையில் சனீஸ்வருடைய திசைகளும் பலன்களும். கிழக்கு, தெற்கு, வடமேற்கு இந்த திசையினுடைய வீடு, வியாபார ஸ்தல முயற்சிகள், உங்கள் பயணங்கள், முயற்சிகள் யாவுமே இந்த பயிற்சியில் ஓரளவு நன்மைகளை தக்க வைத்துக் கொள்ளலாம். கவன குறிப்புகளும் கடவுள் வழிபாடுகளும். நீங்கள் மங்கு சனியில் இருப்பதால் எந்த வகையில் பார்த்தாலும் இறையருளை நிறைய பயன்படுத்த வேண்டும். கால பைரவரையும் நாராயணனையும் மகா கணபதியையும் கண்டிப்பாக கச்சென்று வழிபாடுகளை நீங்கள் செய்து கொள்ள வேண்டும். படிப்பு பணிகளில் தங்களால் முடிந்த உதவிகளையோ அல்லது பச்சை நிற வஸ்திரம், பொருள் தானம் செய்வதோ, வீட்டில் வலம்புரி சங்கு வைத்து அதனை புதன் சனிக்கிழமைகளில் துளசி நீர், பால் இவற்றை ஊற்றி கடவுளுக்கு நிவேத்தியம் செய்து அருந்தலாம், வழிபடலாம். 2 முகம் அல்லது 5 முகம் ருத்ராட்சம் வைத்து பூஜிப்பது, அணிவது உத்தமம். ஏகாதசி விரதம், பிரதோஷ விரதம், புதன்கிழமை விரதம், சரஸ்வதி லட்சுமிக்கு உண்டான பூஜைகள் மற்றும் தேய்பிறை அஷ்டமியில் வரக்கூடிய பைரவர் பூஜையை கண்டிப்பாக வழிபட வேண்டும். அதில் துர்க்கையும் வழிபடலாம். குச்சனூர் சென்று சுயம்பு சனீஸ்வரரை வணங்குவதும், வடக்கு பார்த்து கூற அங்கே இருக்கிற அவரை வழிபடுவதும், சுவேத விநாயகரை வழிபடுவதும் கும்பகோணத்துக்கு அருகாமையில் பைரவரோட மூலஸ்தானம் என்று சொல்லக்கூடிய தகடூர் எட்டியத்தளி இந்த இடங்களுக்கெல்லாம் சென்று வழிபடுவதும், சங்கரனும் நாராயணனும் இணைந்த சங்கரன் கோயில் சென்று கோமதி அம்மானை வழிபடுவதும், சென்னை காளிகாம்பாள், நங்கநல்லூர் ஆஞ்சநேயர், பூவரசங்குப்பம் லட்சுமி நரசிம்மர், வடபழனி முருகன் இவர்களெல்லாம் ஒரு சேர நீங்கள் வழிபட்டால் இந்த மங்கு சனி உங்களை ஒன்றும் செய்து விடாமல் அதிலே நன்மைகள் மலர்ந்து ஈஸ்வருடைய இறையருளால், ஈஸ்வருடைய அனுகிரகத்தால் சனிப்பெயர்ச்சியிலிருந்து மீண்டு உங்களுக்கு தேவையானதை பெற்றிட முடியும். மீனராசி அன்பர்களே, உங்களுக்கு உங்கள் ராசியில் தான் இப்போது sani peyarchi. அதனால் உங்கள் ராசியை வச்சு தான் 12 ராசிக்கும் பேசிகிட்டு இருக்கிறோம். இப்போ மீனத்தில் சனீஸ்வரர் இருப்பதால் இது உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு மங்கு சனி போன்ற ஒரு நிலை, சென்ம சனியாகும். ஏழரை சனியில் இரண்டாவது பகுதி. அதனால் இது மிகவும் ஏழரையில் அதிகமாக சிரமப்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டம் இது, இந்த சென்ம சனி என்பது. இல்லை நீங்கள் என்ன ஆரோக்கியம் கண்டிப்பாக கவனம் செலுத்த வேண்டும். இனம் புரியாத கவலைகள், மருத்துவ ஆலோசனைகள் வேண்டும், உணவு உடற்கட்டுப்பாடுகள் தேவை, வெகு தூர பயணங்களை தவிர்த்துக் கொள்ள வேண்டும். எந்த முடிவெடுத்தாலும் குழப்பம் கொள்ளாமல் தீர்க்கமாக ஆலோசித்து அதை சரியாக செய்துக்குவது நல்லதே. அது நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். அது மட்டுமல்ல, நீங்கள் மெடிக்கல் செக்கப் கண்டிப்பாக தேவை. அதனால் பாதிப்பை சீர்படுத்திக் கொள்ள முடியும். கடவுள் வழிபாடுகளை சரியாக ஜெபம், தொழுகை, ஆலய தரிசனம் அவசியம் தேவை. தர்மம் செய்து கொள்ள வேண்டும். சிவன் வழிபாடு மிகவும் ஒன்று. சித்தர்கள் ஜீவசமாதி தரிசனமும் நல்லதே. பண விஷயங்களை எந்த வகையிலாவது தனக்காகவோ அல்லது கூட்டு இனங்களுக்காகவோ தொழில் முயற்சிக்காகவோ கடன்பட நேரும். எந்த ஒரு அமைப்பையும் தன் முயற்சி தனத்தையும் செலவழித்து தான் ஓரளவு பயன்பெற முடியும். உங்கள் கடன் முயற்சிகள் எந்த வகையிலும் பழுது போகாமல் அமையலாம். அதற்கு உங்கள் ஜாதகத்திலே உங்கள் ராசிக்கு யோக கிரகமாகிய சந்திரனோ செவ்வாயோ குருவோ இவருடைய தசாபுத்தி நடைமுறையில் இருக்க வேண்டும். அல்லது ஜனன ஜாதகத்தில் சனி பலம் பெற்றிருக்க வேண்டும். இப்படி இருந்தால் நாம் சொன்ன அந்த ஒரு நற்பலன் உங்களை வந்தடையலாம். சில சொத்துக்களை விற்கவோ அல்லது லீசிங் என்ற அமைப்பில் செய்து கொள்ளவோ அதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. அசையா சொத்துக்களில் உங்களுடைய முதலீடை வீண் போகாமல் பார்த்து சரியாக ஆவணங்களை பரிசீலனை செய்து நீங்கள் வாங்க வேண்டும். இங்கே முக்கிய உடைமைகளை, விலையுயர்ந்த பொருட்களை கூட பாதுகாப்பாக செய்து கொள்ள வேண்டும். எந்த வகையில் பார்த்தாலும் பணம், சொத்துக்கள், வாகனம், கால்நடை இவற்றில் சேதம் ஏற்பட சந்தர்ப்பம் இருக்கிறது. கவனமும் இன்சூரன்ஸும் பாதுகாப்பும் தேவை. தங்களுக்கு கிடைக்கக்கூடிய வருவாய் கூட சரியாக செய்து கொள்ள வேண்டும். மறைமுக வருவாய்களுக்கு இடமில்லை. மற்றும் உங்களுக்கு தனம் ஓரளவு நல்ல விதமாக அமைய வேண்டும் என்றால் உங்களுடைய ஜாதகப்படி ரிஷபம், தனுசு இந்த ராசிகளில் பிரஸ்தார பலன் 4, சர்வாஸ்த வர்க்கம் 25 அமைந்திருப்பதும், இந்த ராசிகளே மகாலட்சுமி வீடாக வந்து அமைவதும், பண விஷயத்தில் பாதிப்பில்லாமல் நீங்கள் நினைத்த சில காரிய முயற்சிகளை இதில் நீங்கள் பயன்பெற முடியும்.
குடும்பம் குழப்பம் இது சம்பந்தமான அலைச்சல், நற்காரிய விஷயங்கள் தள்ளி போவதும், புத்திரர்கள் அறுவை சிகிச்சையில் பிறப்பதும், தம்பதிகளுக்குள் பிரிவு பிரச்சனை அற்ப சுகங்களாக இருப்பதும் உண்டு. காதல் விஷயங்கள் கைகூடாது. கல்யாண காரியங்கள் தள்ளி போகும். தன் பெற்றோர்களுக்கு எந்த வகையிலாவது உங்களுக்கு கர்மம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் வரலாம். ஆக தன் பூர்வீகத்தை விட்டு குடும்பத்தை விட்டு தள்ளி ஜீவனம் செய்யக்கூடிய வாய்ப்புகளே குடும்பத் தலைவனுக்கு அதிகமாக இருக்கிறது. குலதெய்வ பூஜையும் உரிய பரிகாரங்களும் வழிபாடுகளும் தேவை. மாணவர்கள் படிப்புகளில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். பிறருக்காக அல்லது சில பரிந்துரைக்காக படிப்பை தேர்வு செய்யாதீர்கள். உங்கள் ஜாதக அமைப்பை நீங்கள் விரும்பிய பாடங்கள் என்ன அமைப்பு என்பதை தீர்க்கமாக சிந்தித்துத்தான் உயர் படிப்புகளில் ஈடுபட வேண்டும். ஆரம்ப படிப்பில் இருப்பவர்களுக்கு ஓரளவு பயனுண்டு. உயர் படிப்பு போகிறவர்கள், குறிப்பாக டெக்னிக்கல் தொழில் போகிறவர்களுக்கு அவசரப்படாமல் ஆலோசித்து எதுவும் செய்து கொள்ள வேண்டும். நல்ல கைடுகளும் பள்ளிக்கூடங்களையும் பண விஷயத்தையும் சரியாக செய்து கொண்டு பிறரை நம்பி ஈடுபடக்கூடிய காரியங்களில் உங்கள் முயற்சிகள் சரியாக பலன் தராது. அதற்கு முக்கியத்துவம் கொடுத்து உங்களுடைய படிப்புகள் ஆர்வம் செலுத்த வேண்டும். தொழில்கள் பாவத்தில் சனீஸ்வரர் தன்னுடைய 10ஆம் பார்வையால் தன் பொறுப்பில் வைத்திருக்கிறார். இதனால் ஜனனத்தில் உங்களுக்கு குரு செவ்வாய் பலமாக இருந்தால் தொழிலில் பாதிப்பு வராது. அப்படி இல்லையேல் நடத்தக்கூடிய தொழிலை அதில் உள்ள குறைபாடுகளை அறிந்து கொண்டு அவற்றை சீர்படுத்தி ஓரளவு முதலீடுகளோடு நடத்தி வரவும். பெரியதொரு முயற்சிகள் ப்ராஜெக்டுகள் வேண்டாம். இணைந்து செய்யும் தொழில்களை கூட தன் முதலீடுகளை குறைத்து தன் திறமைக்காக பங்குதாரர் கிடைத்தால் அதை கூட பயன்படுத்தி கொள்ளலாம். ஆக எந்த வகையில் பார்த்தாலும் சமயோஜிதம் தொழிலில் தேவை. கடல் கடந்த ஜீவனங்கள் எல்லாம் அவ்வளவாக அனுகூலம் இல்லை. தன்னுடைய தொழிலில் நல்லதொரு வழிமுறைகளையும் விளம்பரங்களையும் சரியாக செய்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் ஓரளவு சாதிக்க முடியும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இடமாற்றம் பதவி மாற்றம் அதிகமாக வாய்ப்பு இருக்கிறது. அதிகாரி முதலாளிகள் எந்த ஒரு அமைப்பை கொடுத்தாலும் அவற்றை பொறுமையாக செய்து கொள்ள வேண்டும். சக தோழர்களோடு ஒத்துப்போவதும் கூட நல்லதே. விவசாயிகள் கரும்பு, வெண்மை நிற பொருட்கள், கால்நடைகளால் அதிக முதலீடு செலுத்த வேண்டாம். அவை பாதிக்காத படி கூட பார்த்து கொள்ள வேண்டும். அரசு உதவிகளையும் அடைந்திடலாம். கலைஞர்களுக்கு சின்ன திரையோ பெரிய திரையோ எந்த சந்தர்ப்பங்கள் ஏற்பட்டாலும் அதை சரியாக பயன்படுத்திக்கவும். சங்கம், வெளிப்பிரச்சனை, சொந்த வெளியீடு இதிலெல்லாம் இறங்க வேண்டாம். முயற்சித்தவர்களின் ஆதரவை நாடிக்கொள்ளவும். அரசியல் இருப்பவர்களுக்கு சாதனை என்பதை விட இதில் நீங்கள் விழிப்போடு இருப்பது நல்லது. குறிப்பாக பிராமிகளை நம்ப வேண்டாம். பிரச்சனைகளை வளர்க்க வேண்டாம். சரீரத்தை பார்த்து கொள்ளவும். எண் கணிதத்தில் சனீஸ்வரர் உங்களுடைய பிறப்பு தேதி, விதி எண்கள், சனீஸ்வரர் உங்கள் பெயர், அமைப்பு, ஸ்தாபனம், ஒப்பந்தம், இலக்கம், முக்கிய ஆவணங்கள் 26, 56, 58, 68, 78 இந்த எண்கள் இணைந்து வரக்கூடியது. அத்துடன் R W Q A C இந்த எழுத்துக்களை முதலாக கொண்டு வரக்கூடியவர்களும் இந்த பெயர்ச்சியில் ஓரளவு உங்களுக்கு சாதகமாக இருப்பார்கள். வாஸ்து சனிப்பெயர்ச்சி, வாஸ்து அடிப்படை sanipeyarchi palankal. கிழக்கு, தெற்கு, வடமேற்கு இந்த திசையினுள் இருக்கக்கூடிய வீடு, வியாபார ஸ்தலம், தொழில் நிலையம் இத்தகைய முயற்சிகள், பயணங்கள் அமைய இப்பெயர்ச்சி அதிக சந்தர்ப்பம் அமையும். கவனக்குறிப்புகளும் கடவுள் வழிபாடுகளும். கவனக்குறிப்புகள்: நீர், பானக்கம், மோர் அல்லது வஸ்திரம் தானம் கொடுப்பது, முத்து, படிகம், வலம்புரி சங்கு, நவகண்டி மாலை இவற்றை வைத்து பூஜிப்பதும் நல்லதே. அத்துடன் ருத்ராட்சத்தில் இருமுகம், 11 முகம் அல்லது ஒரு முகம் வைத்து பூஜிப்பது, அணிவது யாவும் நல்லது. ராஜராஜேஸ்வரி ஸ்ரீ துர்க்கை, சொர்ணாக்ஷண பைரவர் வழிபாடு, எந்திரம் அல்லது நத்தை சூரி மூலிகை வைத்து பூஜிப்பது, சிதம்பர சக்கரம் வைத்து பூஜிப்பது, சங்கடகர சதுர்த்தியில் பிரத்யேகமாக மகாகணபதியை வணங்குவது, பிரதோஷம், ஏகாதேசி, சந்திர தரிசனம், பௌர்ணமி பூஜை, பைரவர் வழிபாடு, கிரிவலம் வருவது இவையெல்லாம் நல்லதே. திருநள்ளாறில் இருக்கக்கூடிய சனீஸ்வரை வணங்குவதும், காரைக்குடி அருகாமையில் இருக்கக்கூடிய கோட்டையூரில் சொல் கேட்ட விநாயகரை, பிரம்மஸ்தானம் மூடாமல் இருக்கக்கூடிய பிரம்மாண்டமான அந்த விநாயகரை வணங்குவதும், சிதம்பரம் சென்று ஒரு சேர நடராஜ பெருமானையும் கோவிந்தராஜ பெருமாளையும் தில்லை காளியையும் இங்குள்ள சொர்ணாகர்ஷண பைரவையும் வழிபடுவதும், அத்துடன் பிரத்யேகமாக இரவு அர்த்தஜாம பூஜை நடராஜரை தரிசிப்பதும், சோளிங்கர் என்று சொல்லக்கூடிய சில கடிகை நேரங்களில் உங்களுக்கு மோட்சம் தரக்கூடிய அந்த சோளிங்கர் நரசிம்மரை, மலை மேல் இருக்கக்கூடிய நரசிம்மரையும் அங்குள்ள ஆஞ்சநேயை வழிபடுவதும், திருச்செந்தூர் சென்று முருகனையும் திருவேற்காடு கருமாரியம்மனையும் திருப்பத்தூரில் இருக்கக்கூடிய மேற்கு நிலையில் ஒரு தபோ நிலையில் இருக்கக்கூடிய யோக பைரவரையும் அர்ச்சனை, ஆராதனை, அன்னதானங்கள் செய்து வழிபட்டால் உங்களுக்கு இந்த சென்மச்சனியால் வரும் ஏழச்சனுடைய பாதிப்புகள் எதுவும் இல்லாமல் இறையருளால் அவைகள்லாம் நீங்கி உங்களுடைய ஆரோக்கியம், எதிர்பார்ப்பு காரியங்கள் யாவும் இறையருளால் இறைவனுடைய அருளால் கைகூட வாய்ப்பு அதிக சந்தர்ப்பம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.